Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு 2 ஏக்கர் 40 சென்ட் தென்னந்தோப்பு உடுமலை ஏரியாவில் வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கர் 40 சென்ட் தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு நாட்டு தென்னை மரம் தான் நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கேப் விட்டு நட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு விலாசமான முறையில் ஒரு சூப்பரான மண் வளத்தோடு அமைஞ்சிருக்கிற பூமிங்க. மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல காப்போடவே இருக்குதுங்க. பாடுவாசி வந்து பார்த்திங்கன்னா இடக்குன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. அது வந்துட்டு கம்மியான வயசில் இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏஜான மாதிரி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பூமியோட ரேட்டும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பூமி சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா கண்காணிக்கிற மாதிரி வீட்டுக்கிட்ட வந்துட்டு சிசிடிவி கேமரா அமைச்சு வச்சுருக்கிறாங்க. பூமி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி சிசிடிவி கேமரா வந்துட்டு மாட்டி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிணத்து மேட்லேயும் ஒரு சிசிடிவி மாட்டி வச்சுருக்கிறாங்க. தென்வடல் நீளமாக வந்துட்டு இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்து அந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு ஒரு வீடு ஒன்று அமைச்சு வச்சுருக்கிறாங்க. லெட்டின் பாத்ரூமோடு அமைஞ்சிருக்கு. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செட்டும் ஒன்று போட்டு வச்சுருக்கிறாங்க. தண்ணி தேவைக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. 2 கிணறுமே கூட்டு கிணறு. ஒரு கிணறு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட்டு, இன்னொரு கிணறு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 நாள் கூட்டு. அப்படி வந்துட்டு மொத்தமாக ஒரு 3 நாள் கூட்டு இருக்கிற மாதிரி அந்த கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஊரடி பூமியாகவே நமக்கு வந்துடுதுங்க. ஒரு நல்ல முறைக்கு பராமரித்து வச்சிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. இந்த பூமி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்ல இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.